Tambaram GST சாலையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க தமிழக வெற்றிக் கழகத்தினர் பேரணியாக சென்றதால் அவசர ஊர்திக்கு கூட வழி கிடைக்காமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகினர். சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக்கழக தலைமை அலுவலகத்தில் இன்று ஆறாம் கட்டமாக 19 மாவட்ட செயலாளர் பதவி அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளராக சரத்குமார் என்பவருக்கு பதவி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனையூரிலிருந்து தாம்பரம் வந்த அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பளித்தனர். புதிய மாவட்ட செயலாளர் வருவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னரே தாம்பரத்தில் எப்போதும் பரபரப்பாக உள்ள பேருந்து நிலையம் GST சாலையில் தொண்டர்கள் குவியத் தொடங்கினர். இந்த நிலையில் 2 மணி நேரம் கழித்து தாம்பரம் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வடமேற்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்ற சரத்குமார் திறந்தவெளி காரில் ஊர்வலமாக வந்தடைந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏராளமானோர் திரண்டதால் தாம்பரம் பேருந்து நிலையம் பகுதியில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மாவட்ட செயலாளர் வீட்டிற்கு ஊர்வலமாக புறப்பட்டனர். இதனால் தாம்பரம் GST சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அம்பேத்கர் சிலைக்கு மட்டும் காவல்துறையினரிடம் அனுமதி பெற்றுவிட்டு அங்கிருந்து வீடு வரை பேரணியாக சென்றனர். இதனால் தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.